ஐந்து கரத்தோனை போற்றி, ஆணை முகத்தானை போற்றி, மூஷிக வாகனனை போற்றி, மூலப்பரம்பொருளை போற்றி, சித்தி புத்தி விநாயக பெருமானை போற்றி. குருவேசர் இணையத்தாளை நேயர்களுக்கு வணக்கம். இது மார்ச் மாத ராசி பலன். மார்ச் மாதம் ரிஷப ரிஷப ராசிக்கு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மார்ச் மாதத்தில் வரக்கூடிய முக்கிய விசேஷ தினங்கள் அப்படின்னா மார்ச் எட்டாம் தேதி மகா சிவராத்திரி. அன்றைய அன்றைய தினம் இரவு உறங்காமல் விழித்திருந்து சிவன் வழிபாடு மேற்கொள்ளும் போது மோட்ச பிராப்தம் கிடைக்கும். வாழ்வில் சகலவித ஐஸ்வர்யங்களும் பெருகும். மார்ச் இருபத்தஞ்சாம் தேதி பங்குனி உத்திரம். அன்றைய தினம் விரதம் இருந்து முருக கடவுளை வழிபாடு பண்ணோம் அப்படின்னாக்கா சகலவித ஐஸ்வர்யங்களும் பெருகும். திருமண வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரும். திருமணம் தொடர்பான, அதாவது திருமணம் ஆகாமல் தள்ளி போகிறது, திருமணம் காலதாமதமாகிறது, அல்லது கல்யாணம் ஆகி குழந்தை இல்லை, இந்த மாதிரியான சுச்சுவேஷன்ஸ் எல்லாம் இருக்கிறவங்களுக்கு இந்த பங்குனி உத்திரம் வந்து பார்த்திங்கன்னா மிகச்சிறந்த ஒரு வழிபாடாக அமையுது. இந்த வழிபாடு மேற்கொள்ளும் போது சகல வித நன்மைகளும் பெருகும் அப்படிங்கிறத உறுதியாக சொல்லலாம். சரி, இனி எப்படி இருக்க போகுது இந்த மார்ச் மாதம் ரிஷபராசிக்கு? ராசிநாதன் சுக்கிரன் பாக்கியஸ்தானத்தில் இருக்காங்க. இது ஒரு சிறப்பான அமைப்பு. வீடு கொடுத்த சனி ஸ்ட்ராங்காக இருக்கார், பத்துலேயே இருக்கார், ஆட்சி பெற்ற நிலையில் இருக்காங்க. கூட வந்து பார்த்திங்கனாக்கா செவ்வாய் இருக்கார். உங்களோட ராசிநாதனோட செவ்வாய் இருக்காங்க. அப்போ உடல் பலம், மனபலம், தைரியம் இதெல்லாம் வந்து பார்த்திங்கனாக்கா அதிகரிக்கும். இளைய சகோதரர்களால் நன்மைகள் ஏற்படும். கணவன் மனைவியிடையே ஒற்றுமை அதிகரிக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன்ஸ். சரி, நாலாம் வீட்டின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சூரிய பகவான் கும்பராசிலேருந்து நாலாம் வீட்டையே பார்க்குறாங்க, சுகஸ்தானத்தையே பார்க்குறாங்க. இது சிறப்பான ஒரு அமைப்பு. பூமி, இடம், சொத்து சம்மந்தப்பட்ட நன்மைகள் ஏற்படும். அரசாங்க அனுகூலம் ஏற்படும். தாயாரால் நன்மைகள் ஏற்படக்கூடிய ஒரு மாதம் அப்படின்னு சொல்லலாம். ஐந்தாம் வீட்டின் அதிபதி பத்தில். அப்போ பூர்வீகம் சம்மந்தப்பட்ட விஷயங்களை கூடுதல் கவனத்தோடு இருந்துக்கிறது சிறப்பு. குலதெய்வ வழிபாடு கொஞ்சம் தள்ளி போகலாம் அப்படிங்கிற மாதிரியான சுச்சுவேஷன். குழந்தைங்களுக்கான நன்மைகளை செய்கிறதுக்கு கொஞ்சம் தாமதமாகும். அவங்களுக்காக ஏதாவது முயற்சி பண்ணுறீங்க அப்படின்னா அது அவ்வளோ சுலபமாக செய்ய முடியாது, கொஞ்சம் லேட் ஆகும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன். சரி, ஏழாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் உச்ச நிலையில் இருக்காங்க. அப்போ நண்பர்களால் நன்மைகள் ஏற்படும். மனைவியால் வந்து பார்த்திங்கன்னா நன்மைகள் ஏற்படக்கூடிய ஒரு வாய்ப்பு. இடம், பூமி, சொத்து சம்மந்தப்பட்ட ஆதாயம் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ரியல் எஸ்டேட் ரியல் எஸ்டேட் சம்மந்தப்பட்ட தொழில் செய்கிறீங்க அப்படின்னா அதெல்லாம் முன்னேற்றமான ஒரு அமைப்பு ஏற்படும். வியாபாரத்தில் வெற்றி அப்படிங்கிறது உறுதியாக சொல்லலாம். தந்தை வழி உறவினர்களால் மனக்கசப்புகள் ஏற்படும் அப்படிங்கிறத நம்ம இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் சொல்லணும். ஏன்னா சூரியன் சனி காம்பினேஷன் இருக்கிறதுனால தந்தை வழி உறவினர்களிடத்தில் கூடுதல் கவனத்தோடு இருந்துக்கிறது சிறப்பு.
சரி, இந்த மாதத்தில் சந்திராஷ்டம தினங்கள்னால் அஞ்சு ஆறு ஏழு மாதத்தோட முற்பகுதியிலே வருது. மூன்று நாட்கள் சந்திராஷ்டம தினம். அன்றைய தினம் முக்கிய முடிவுகளை எடுக்காதீங்க. வெளியூர் பயணங்களை தவிர்த்துருங்க. ஊர் எல்லையில் இருக்கக்கூடிய காவல் தெய்வ வழிபாடு கூடுதல் நன்மையும் சிறப்பையும் உங்களுக்கு நிச்சயமாக தரும். நாடும் நாட்டு மக்களும் நலமுடன் வாழ நவகிரகங்களை வேண்டி அமைகிறேன். நன்றி, வணக்கம்.